Manthratv அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவுகளை எப்போதும் கொடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு பூர்வீக சொத்துக்கள் தோஷமுள்ள ஜாதக அமைப்பு. நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது வந்து கேட்கிற கேள்வி என்னன்னா, சார் நாங்க பூர்வீகத்துல இருக்கலாமா வேண்டாமா, பூர்வீக சொத்துக்களால எங்களுக்கு பிரச்சனை இருக்குமா, எங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்குமா அப்படிங்கிறத ஆழமா கேட்குறாங்க. பூர்வீகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்க வீட்டுல யார் பேர்ல சொத்து இருக்கோ உங்களோட பாட்டனார் அந்த சொத்து வாங்கியிருந்து உங்களுக்கு கொடுத்திருந்தாருன்னா அதுதான் பூர்வீகம். உங்க அப்பா சம்பாரிச்சதா இருந்தா உங்களுக்கு பூர்வீகம் ஆகாது, உங்க குழந்தைகளுக்கு தான் பூர்வீகம். உங்களுக்கு பூர்வீகம்னா உங்க பாட்டனாரோட சொத்து தான் உங்களுக்கு பூர்வீகம். அப்போ உங்க ஜாதகத்துல பாட்டனார் ஸ்தானம், பூர்வ புண்ணியம், பூர்வீகம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். யாருக்கெல்லாம் ஜாதக ரீதியா ஐந்தாம் இடம் கெட்டு போச்சோ, கெட்டு போறதுன்னா என்ன, ஐந்துல ராகு அல்லது கேது அல்லது சனி அல்லது மாந்தி இந்த மாதிரி, இல்ல ஐந்தாம் இடத்துல சிலருக்கு ராகு சனி, இல்ல ராகு கேது, ராகு சூரியன், ராகு மாந்தி, கேது சனி, கேது மாந்தி, இப்படி எல்லாம் கூட்டு கலவையாகவும் இருக்கலாம். பொதுவா ராகு அல்லது கேது அல்லது சனி அல்லது மாந்தி, இதுதான் வீரியம் ஜாஸ்தி. அப்படி அந்த ஐந்தாம் இடத்துல இருந்தா உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் வளர்ச்சி இல்லை, தொந்தரவா இருக்கும். இது முதல் விதி. ரெண்டாவது விதி, உங்க ஜாதகத்துல சிம்மம் பாதிக்கப்படக்கூடாது, சிம்ம ராசி பாதிக்கப்படக்கூடாது. அப்படி சிம்மம் பாதிக்கப்பட்டாலும் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் பிரயோஜனம் இல்லை. யாருக்காவது சனி கேது அல்லது சனி ராகு இப்படி எல்லாம் ஐந்தாம் இடத்துல இருக்கு, ஐந்தாம் இடத்துல சனி மாந்தி இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வேடிக்கை பார்க்குற சொத்தா மாறிடும், அதை வளர்ச்சி அடையாது. சிலர் கேட்கறாங்க, பூர்வீகம் ஆகாதுன்னா நாங்க பூர்வீகமா இருக்கிற ஊர் ஆகாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது அல்ல கணக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் தான் உங்களுக்கு அது ஆகாது. அஞ்சாம் இடம் கெடும்போது, ஐந்தில் பாவ கிரகம் இருக்கும்போது சிலர் கேட்கறாங்க, சார் இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணிட்டு வந்தா சரியாயிருமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க இடத்த மாத்தி இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வளர்ச்சி.
டெவலப்மெண்ட். அது இல்லாம பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் நான் செலவு பண்றேன், ஹோமம் பண்றேன், பூஜை பண்றேன்னா அதெல்லாம் கட்டுப்படாது. ஏன்னா அது தோஷமா இருக்கணும்னு தான் அங்க எழுதியிருக்கு உங்க ஜாதகத்துல. அந்த தோஷத்தை அனுபவிக்கணுங்கிறது விதி இருக்கு. இதை நீங்க மாத்த முடியுமா அப்படின்னா அந்த இடத்த விட்டு மாறும்போது தான் யோகத்தை கொடுக்கும். அங்கேயே நான் உட்கார்ந்துருக்கேன் சார் அப்படின்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்காது. ஏன்னா அது ஏற்கனவே பூர்வீகமான தோஷம் அப்படின்னு வந்துருச்சு. இந்த பூர்வீகம் ஐந்தாம் இடம் கெடும்போது சூரியன் சிலருக்கு கெட்டு போனால் கூட உங்களுக்கு பூர்வீகமான தோஷம் மைல்டா இருக்கும். ஐப்பசியில பிறந்தவங்களுக்கு சூரியன் நீசமா இருக்கும். உங்க லக்னத்திலிருந்து சூரியன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது, சூரியன் ராகு கேது சனியோட கூடுறது, இதெல்லாமே பூர்வீகமான தோஷத்தை கிரியேட் பண்ணும். இவங்கெல்லாம் பாருங்க பூர்வீகத்துல உட்கார்ந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, வளர்ச்சியே இருக்காது. நான் ரொம்ப போராடுறேன், நான் நிறைய கஷ்டப்படுறேன், எனக்கு எதுவும் டெவலப்மெண்ட் இல்லை, ரொம்ப மன அழுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்ற லைஃப் தான் இவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்து கொஞ்சம் மாறி இருந்தா தான் இவங்களுக்கு வளர்ச்சி. இல்லை சார் எங்களுக்கு மாற முடியாது, நாங்க இங்கதான் இருந்தாகணும், எங்களுக்கு வேற வழி இல்லை சார் அப்படின்னா ஐந்தா ஐந்தாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அதுக்கு தகுந்த சில பரிகாரங்களை எடுத்து பிரச்சனையோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் அந்த ஐந்தாம் இடம் எப்படி இருக்கு, உங்களுக்கு தோஷம் இருக்கா இல்லையா, நெருக்கடி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்து சொல்ல முடியும். ஆக உங்க ஜாதகப்படி பூர்வீகமான தோஷங்கள் இருந்தா உங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்காது. இதனால குழந்தை பிறப்பு பாதிக்கப்படுறது, கணவன் மனைவி ஒற்றுமை குறையிறது, வளர்ப்பு பிராணிகள் இறந்துடுறது, நல்ல சக்தி உள்ள தெய்வ பலமுள்ள ஆட்கள் நம்ம இடத்துக்கு வராம போறது, யாராவது ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறது, தற்கொலை, காணாமல் போவது, சிறு வயதில் இறப்பது, துர்மரணங்கள், வளர்ப்பு பிராணிகள் இறப்பது, வீட்டுல ஒரு மன நிம்மதி இல்லாம வாழ்றது, வளர்ச்சியே இல்லாம இருக்கிறது, கஷ்டத்தை மட்டுமே பேசி புலம்பிக்கிட்டு இருக்கிறது, பெண்கள் வாழ்க்கை சரியில்லாம இருக்கிறது, ஆண்களுக்கு இல்ல பெண்களுக்கோ இரண்டாவது கல்யாணம் ஆகிறது, இரண்டாவது கல்யாணம் ஆகி மனமுறிவு ஏற்படுறது, குழந்தைகள் வந்து ஐந்து வருடம் பத்து வருடம் கழிச்சு கிடக்கிறது கிடைக்கிறது, இது எல்லாமே பூர்வீகமான தோஷம். ஐந்தாம் இடம் கிடக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதருக்கு ஜாதகத்துல ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம். நம்மளுடைய பெயர், புகழ், வளர்ச்சி, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே ஐந்தாம் இடம் தான். இந்த ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுனாலே நீங்க வாழ்க்கையில போராடணும். ஐந்தாம் அதிபதியும் பலவீனமா ஆகக்கூடாது, ஐந்தாம் இடத்துலயும் பாவ கிரகங்கள் போய் உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்தாலே உங்களுக்கு மன நிம்மதி கெட்டு போயிடும். பாருங்க, யாருக்காவது அஞ்சுல ராகு, கேது, சனி, மாந்தி, சில சமயங்கள்ல சூரியன் அங்க இருக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நெருக்கடிகளை சந்திச்சிருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. சிறு வயதுல இருந்து உங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா போராட்டமாக தான் இருந்திருக்கும், நிம்மதியே இருந்திருக்காது. பாட்டனார் பரம்பரையில ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கிறது, பெண்கள் சுகமில்லாம வாழ்றது, சில குடும்பங்கள்ல பெண்கள் சில இளம் வயதிலேயே கணவனை இழந்துடுறது, வாழா வெட்டியாக வாழ்வது, இது போன்ற குறைகளை வந்து பூர்வீகத்துல நம்ம பார்க்க முடியும். அப்ப இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம் அப்படின்னா பூர்வ புண்ணிய தோஷம், பூர்வ புண்ணிய சாபம். சில பேர் இதுக்கு ஐந்தாம் இடம் கெடும்போது நிறைய பேர் திலக ஹோமம்னு ஒண்ணு பண்ணுவாங்க. ராமேஸ்வரம் போய் ஒரு அமாவாசையில ஒரு திலகோமம் காலையில ஐந்து மணிக்கு உட்கார்ந்து இருபத்தி ஒரு பிண்டம் போட்டு திலகோமம் பண்ணி கடல்ல கரைச்சு தனுஷ்கோடி போய் அந்த பரிகாரங்களை எல்லாம் பண்ணிட்டு வந்து இருபத்தி மூணு தீர்த்த நீராடி ராமநாத சுவாமிக்கு பாலபிஷேகம் பண்ணி அம்பாளுக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வீடு வந்து சேருவது அப்படிங்கிறது திலகோமத்துடைய நிறைவு. அப்படி செய்யும் போது சிலருக்கு பூர்வ புண்ணிய தோஷங்கள்ல கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கிறதா சொல்றாங்க. ஸோ அதுவே ஆகாது, பரிகாரமா ஆயிராது. நம்ம இடம் தோஷமா இருந்துச்சுன்னா நிச்சயமா அதை சரி பண்ணிக்கிறதுக்கான முயற்சியில நம்ம இறங்கணும். அதுக்கு நம்ம ஜாதகத்துல தாண்டி பிரசன்ன முறைகள்ல நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். சோழி பிரசன்னம் பார்க்கலாம், ஜாமக்கோள் பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம், இப்படி ஏதாவது ஒண்ணை பார்த்து நம்ம நூறு சதவீதம் சரி பண்ண முடியும். அப்படி சரி பண்ணும்போது நமக்கு ஒரு வளர்ச்சியோ இம்ப்ரூவ்மெண்ட்டோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா குறிப்பா நல்லா இருக்கணும், ரொம்ப மோசமான தோஷமா இருக்கு அப்படின்னா நீங்க இடத்த மாத்தி அடுத்த லெவலுக்கு நீங்க போயிடுறது மட்டும்தான் உங்களுக்கு அது சேஃபர் சைடா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பதிவுல சொல்லக்கூடிய விளக்கம். நான் இப்ப சொன்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா எயிட்டி பர்சன்டேஜ் பொருந்தி வரும். மற்றபடி உங்க ஜாதகத்தை நம்ம பார்த்து முழு ஆய்வுகள் பண்ணும்போது தான் நமக்கு என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். தொடர்ந்து அன்பர்கள் நீங்க உங்களுடைய பொன்னான ஆதரவுகளை எப்பவும் நீங்க கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.